இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, விஜய் விஜய பிரபாகரனை வெற்றி வீரனாக அறிவிக்கக்கூடிய மிகப்பெரும் மாநாடு விருதுநகரில் நடக்க இருக்கின்றதா? அதாவது தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதுமே மதுரையே குலுங்கு குலுங்க, தமிழ்நாடு முழுவதும் குலுங்க குலுங்க மாநாடு நடத்தி சிறப்பித்தவர்கள் தேமுதிகவினர்கள். என்னை பொறுத்தவரையிலும் இப்போ மாநாடு நடத்தணும் அவர்கள் அப்படிங்கிறத களத்தில் இறங்கினால் என்னை பொறுத்தவரையிலும் அதை வந்து விருதுநகரில் தான் நடத்த வேண்டும். ஏனென்றால் விருதுநகரில் தான் இன்றைக்கு வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவும் மிகப்பெரிய எழுச்சியும், பல பேர் வந்து ஓட்டு போட முடியாத சூழ்நிலையிலிருந்து பல பேர் அந்த அந்த சூழ்நிலைக்கு அப்புறம் அதிர்ந்தும் அதிர்ந்தும் வியந்தும் ரொம்ப வந்து சோகத்திலும் இருந்தார்கள். ஆகவே அவர்களெல்லாம் உற்சாகப்படுத்தும் அளவுக்கு ஒரு மாநாடை விருதுநகரில் நடத்தி காட்டினால் அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அது மிகப்பெரிய வருங்கால அரசியலில் ஒரு மிகப்பெரிய பிள்ளையார் சொல்லியாக இருக்கும். ஆகவே தேமுதிகவின் மாநாடு விருதுநகரிலா அப்படிங்கிறதான் என்னுடைய செய்தி. அதை விருதுநகரிலே நடத்த வேண்டும். மாவட்ட செயலாளர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கும் தேமுதிக தொண்டர்கள் எல்லாம் உண்மையில் அதை வந்து மாவட்ட செயலாளர்களுடைய மீட்டிங்கில் எடுத்து கூறி இந்த வெற்றிகரமான மாநாட்டை தமிழ்நாடமே தமிழகமே அதிர்ந்து பார்க்கக்கூடிய, ஏன்னா இந்தியாவே அதிர்ந்து பார்க்கக்கூடிய, தென் தமிழகமே அதிர்ந்து பார்க்கக்கூடிய மாநாட்டை நடத்தி காட்டியவர்கள் விருதுநகரில் ஒரு வெற்றி மாநாடாக, வருங்கால சட்டமன்றத்துக்கு பிள்ளையார் சொல்லிக் கொடுக்கும் மாநாடாக, விஜயபிரபாகரனுக்கு மகுடம் சூட்டும் மாநாடாக, விருதுநகரில் விஜயபிரபாகரனுக்கு மகுடம் சூட்டும் மாநாடா என்பதுதான் இன்றைய தலைப்பு. ஆகவே அப்படி ஒரு மாநாட்டை நடத்த வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.